Hi friends, இது திங்கக்கிழமை லஞ்ச் மெனுவோட vlog தான். அன்றைக்கி என்னென்ன நம்ம வீட்டில் லஞ்ச் மெனுங்கிறத பார்த்துடலாம். நிறைய காய்கறி எல்லாம் கீரை எல்லாமே ரெடி பண்ணி, தேங்காய் திருவுறது, வெங்காயம் அரிகிறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது கீரை தண்ணி சாறு தான், முருங்கைக்கீரை தண்ணி சாறு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கால்சியம் சத்துலாம் அதிகம், அயன் சத்து அதிகமானது. ஃபஸ்ட்டு கீரையை நம்ம அலசி எடுத்துக்கலாம். ஒரு 2 கையளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். ரொம்ப ஒரு ஒரு இலையாக எல்லாத்தையும் உருவணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு இதில் காம்பு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காம்புமே உடம்புக்கு நல்லது தான். ரொம்ப கொழுந்தாக இருக்கிற கீரையில் நம்ம சுத்தமாகவே காம்பு உருவ தேவையில்ல. அப்படியே நுனியை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கிள்ளியே போட்டுடலாம். அந்த காம்போடையே பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல தெரிஞ்சிருக்கும். அலசி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் ஒரு மூடி, ஓரளவுக்கு சின்ன சைஸ் மூடியில் ஒரு மூடி அளவுக்கு திருவுண தேங்காய், இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணி சாறு கொதிக்க வைக்கும்போது ரொம்ப லேட் ஆகாது. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு அதில் சேர்த்து நம்ம கலந்துடலாம். ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு கொர கொரப்பாக, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சா தான் நல்லா நேவும். தண்ணி வச்சு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக அரையாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். அப்படியே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் தண்ணி சாருக்கு. இப்போது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கையளவுக்கு நிறையா எடுத்திருக்கேன். அதை மாதிரி ஒரு பூண்டு அளவுக்கு எடுத்திருக்கேன், முழு பூண்டு, அதை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இதை நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் நம்ம இந்த தண்ணி சாறு செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சாறுன்னு மட்டும் இல்லை, குழம்பு எதுவாக இருந்தாலுமே நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் நம்ம வச்சா நல்லாவே இருக்கும், அருமையாக இருக்கும். இப்போது ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அடுப்பை பற்ற வச்சிடலாம். இது நல்லா தளைஞ்சு கொதிக்க வரணும். சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த பூண்டெல்லாம் சேர்க்கும்போது கேஸ் ட்ரபிள்லாம் இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா தளைஞ்சு கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்க முருங்கைக்கீரையை அது கூட சேர்த்துடலாம். ரொம்ப நேரம் ஆகாது இந்த முருங்கைக்கீரை வேகிறதுக்கு. நல்லா தளைஞ்சு தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் சிம்மில் இதை உள்ளே சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சுருக்கோம். சிம்மில் வைக்கும்போது ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஏன்னா ரொம்ப அதிக குக் ஆனுச்சுன்னா நம்மளுக்கு கலரே மாறி போயிடும் நம்மளுக்கு. இப்போது ஒரு நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் நல்லா கலர் நல்லா சூப்பராக க்ரீனிஷாகவே இருக்கும். இதில் பார்க்கும்போது வேறு கலரில் தெரிகிற மாதிரி இருக்குது. இப்போ நல்லா இதில் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தாலே நம்மளுக்கு போதும். இதை மாதிரி இருந்தாலே நம்மளுக்கு அந்த ஹீட்லேயே இருக்கும்போதே இன்னும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னாலே அந்த தேங்காயை அந்த ஹீட்லேயே வெந்துடும். நம்மளுக்கு கீரையும் இன்னும் நல்லாவே வெந்து வந்துடும். நல்லா மைய நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப நறுக்கு நறுக்குன்னெலாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இதை சேர்த்தோன்னே அப்படியே அந்த கலரே நல்லா சூப்பராக மாறிடுச்சு, கலர்ஃபுல்லாக. இதுக்கு தாளிப்புக்கு நம்ம வந்து வடகம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். வடகம் சேர்க்கலைன்னா நம்ம வேணால் பட்டை கிராம்பு வேணாலும் தாளிச்சிக்கலாம். எந்த தாளிப்பு கொடுத்தாலுமே இதுக்கு நல்லாவே இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கடைசியாக அந்த தாளிப்பையும் அது கூட சேர்த்துட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அந்த ஃப்ளேவரும் அப்படியே மெயின்டைன் ஆகும். நல்லா அந்த தேங்காயும் அந்த ஹீட்லேயே நல்லா குக் ஆகிடும். நம்மளுக்கு நல்லாவும் வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நம்ம டீப்பாக குக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கீரையை நல்லா கரும்பச்சை கலரில் போயிடும் நம்மளுக்கு. அந்தளவுக்கு ரொம்ப போட்டு குக் பண்ணாலும் நம்மளுக்கு அந்தளவுக்கு அது ஆரோக்கியமானதாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்கும்போது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே ஒரு நிமிஷம் தான் நம்மளுக்கு அந்த கீரை கொதிக்கணும். நம்ம கீரையை அதுக்குள்ளே போட்டுட்டு கொதிக்கணும். அதுக்காக தான் நம்ம முன்னாடியே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். ரெடி பண்ணி வச்சுட்டு கீரையை அலசி வைக்கிறது, நம்ம தேங்காய் அரைச்சி வைக்கிறது, இது எல்லாத்தையுமே முன்னாடியே நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா தான் அதை அப்படியே போட்டு உடனே இறக்கணும். இல்லாட்டினா நம்ம அது இந்த நேரத்தில் நம்ம கீரையை அலசுறது, அந்த நேரத்தில் நம்ம தேங்காய் அரைக்கிற நேரத்தில் டக்குன்னு நம்மளுக்கு அது வெந்து ரெடி ஆகிடும், ரொம்ப ஓவர் குக் ஆகிடும். அதனால் அதெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே டக்குன்னு அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ரெடி பண்ணிடலாம். ஒரு நிமிஷத்தை விட கொஞ்சம் குறைவாக குறைச்சி நம்ம கொதிக்க வச்சாலுமே நம்ம அந்த ஹீட்டில் மூடி வைக்கும்போது நல்லா ஃபுல் குக் ஆகிடும், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். அந்த கேப்லேயே நான் சாதம் வச்சுட்டு அப்புறம் முட்டை ஆம்லேட்டும் போட்டுக்கிட்டேன். நான் double boiled rice இப்போது புதுசாக யூஸ் பண்ணுறேன். அது கொஞ்சம் கேஸ் ட்ரபிள்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும், உடம்புக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. அதனால் double boiled rice யூஸ் பண்ணுறேன். அதுவும் நம்மளுக்கு கொஞ்சம் இந்த ஒல்லியான ரைஸ் மாதிரியே நம்ம எப்போவும் வாங்குகிற ரைஸ் மாதிரியே தான் இருந்துச்சு. அதுவும் அதே டயத்துலேயே குக் ஆகிடுது, ரொம்ப டைம் எடுக்கலை. முன்னாடிலாம் இந்த டபுள் பாயில்டு ரைஸ்லேயே கொஞ்சம் குண்டான அரிசியெலாம் இருக்கும், அது வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் பட ஆகும். அப்படியே முழுசு முழுசாக உருண்டை உருண்டையாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப வெந்த மாதிரி தெரியாது. இது வந்து கொஞ்சம் நார்மலாக எப்பவும் போல் உள்ள அரிசி மாதிரியே தான் இருந்துச்சு. அப்புறம் வெண்டைக்காய் பொரியலுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, அப்புறம் நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கோல்டன் கலரில், லைட் கோல்டன் கலரில் வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு நம்ம வெண்டைக்காயை உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் மெல்லிசாக அரைஞ்சிருக்கோம் ஓரளவுக்கு, ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்ப குண்டாக இல்லாமல். இந்த அடியில் இந்த காம்பு பகுதியை நம்ம வெட்டி தூக்கி போடக்கூடாது. அதில் நம்மளுக்கு மெக்னீசியம் சத்துக்கள்லாம் நிறையா இருக்குது. அதனால் அதையும் நம்ம சேர்த்து சமைக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டுட்டு நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக அந்த எண்ணெயில் ஃபுல்லாக ஒரு கோட்டிங் ரோஸ்ட் கொடுத்துட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் நம்ம திறந்தோம்னா நல்லா க்ரீனிஷாக இருக்கும். அப்படியே பளீர்னு ஒரு க்ரீன் கலரில் இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
இதுக்கப்புறம் மறுபடி ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் குழகுழப்பு இருக்கும், அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் லைட்டாக எண்ணெய்லாம் நம்ம அதிகமாக சேர்த்து ரோஸ்ட் பண்ணி வைக்கிறோம். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பு தான் சேர்த்துக்கணும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்காததுனால கல்லுப்பு சேர்த்தோம்னா அப்படியே ஈவனாக கலக்காது, அப்படி அப்படியே இருக்கும் கல்லுப்பு. அதனால் தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுவைக்கேற்ப கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள்லாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா இடத்துலையும் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்துட்டு மூடி வச்சுக்கலாம். சிம்மில் வச்சே நம்ம இதை வேக வைக்கணும். ஃபுல்லில் வச்சோம்னா அருகில் கரிஞ்சிரும். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்காததுனால நம்மளுக்கு டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் மூடி வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு டைம் மூடி வச்சுட்டு எடுத்தோம் இல்லையா, மிளகாத்தூள்லாம் கலந்துட்டு மூடி வச்சு எடுத்தோம் இல்லையா, அந்த அளவுக்கே போதும்னா கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா அப்படியே நம்ம தேங்காய் துருவல் தூவி நம்ம நிறுத்திக்கலாம். அதோடையே கொஞ்சம் கொழகொழப்பு அதிகமாக இருக்கும், அது வேண்டாம் சாப்பிட கஷ்டமாக இருக்கும்னா இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் கூடுதலாக நம்ம மூடி வச்சு நம்ம வேக வச்சோம்னா அந்த ரொம்ப கொஞ்சம் கொழகொழப்பு குறைச்ச மாதிரி இருக்கும். இப்போ அதை எடுத்துகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம டப்பாக்கு பேக் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் அதிகமாகும். நம்ம காலையிலேயே ஏர்லியராக செஞ்சிடுறோம், லேட்டாக தான் சாப்பிடுவாங்க மத்தியான சாப்பாடுனா. நம்ம அடுப்பில் ஆனில் இருக்கும்போதே அந்த தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் பரட்டிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குறைவான நேரத்துலேயே நம்ம லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்து சாப்பிட்டுறாங்க. அதுமாதிரி வீட்டில் இருக்கும்போது அந்த டயத்துலலாம் வந்து நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் துருவலை அதோட சேர்த்து கலந்துட்டாலே அதுலேயே நல்லா வெந்து வந்துடும்.
இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, bye.